Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்ல காரச்சனமான பெப்பர் சிக்கன் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப அருமையாக டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது வந்து எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சுக்கலாம். நல்லா பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இந்த சிக்கன் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ சிக்கன் பெப்பர் ஃப்ரை செய்கிறதுக்கு நான் ஒரு மசாலா ரெடி பண்ணிக்க போகிறேன். ஒரு நாலு ஸ்பூன் வந்து தனியாக சேர்த்துக்கலாம். வறுத்து போகிறதுனால பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு துண்டு பட்டை, மூணு லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய் இதை சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸாக வறுத்துக்கலாம். இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு வாசனை வர வரைக்கும் வறுத்து விட்ருங்க. எண்ணெய்லாம் எதுவும் ஊற்ற வேணாம், நம்ம ட்ரை ரோஸாகவே வறுத்துக்கலாம். காரத்துக்கு ஒரு எட்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த தனியா, மிளகு, மிளகாலாம் நல்லா வறுபட்டு வரணும். அப்போ தான் வந்து நம்ம சிக்கனில் நம்ம மசாலா சேர்க்கும் போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக நுணுக்கிட்டு வந்துடலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு கிலோ சிக்கன் எடுத்து நான் வந்து எடுத்திருக்கேன். நான் தோல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி பீஸ் பீஸாக போட்டிருக்கேன். எலும்போடு போட்டால் தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் எலும்போடு வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம ஆற வச்ச இந்த மசாலாவை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதோடு கொஞ்சோண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்துக்கோங்க. புதினா சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மணமாக நல்லாயிருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சிங்கன்னா அடிக்கடி இதே மாதிரி தான் செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அப்படியே நுணுக்கிட்டு வந்துடலாம். இப்போ இதில் கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அரைச்சி வச்ச பொடியும் இதில் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வறுத்துருக்கேன். அதனால் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம்.
இப்போ எல்லாமே போட்டாச்சு. இப்போ இதோட கொஞ்சோண்டு தயிர் மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். நல்லா பாருங்கள், வாசனை சும்மா கமகமன்னு இருக்குது. அந்த புதினோட ஃப்ளேவரு, மிளகு, ஜீரகம், தனியா, நல்லா ஒரு ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ரசம் மட்டும் வச்சுட்டா போதுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக இதை வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இல்லை தயிர் சாதத்துக்கு வச்சுக்கலாம், பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், பருப்பு தாளிச்சிட்டு அதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே ஒரு சண்டே வந்து ஒரு சிம்பிளாக பண்ணணும்னு நினச்சோம்னா இந்த டிஷ்ஷு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா பிரட்டிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்ருங்க. நல்லா அந்த மசாலா எல்லாத்துலேயும் கோட்டாகி வரும்போது கலந்து விட்டுருலாம். அவ்வளோதான். இது அப்படியே ஊறட்டும், ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். இப்போ பாருங்கள், சிக்கன் ஊற வச்சு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி ஊற வச்சு செஞ்சிங்கன்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம தாளிச்சு விட்டுடலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த வெங்காயம்லாம் நம்ம வதங்கணும். இப்போ எல்லா மசாலாவும் நம்ம போட்டோம், அதனால் மசாலா எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ கொஞ்சோண்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதோட சாம்பார் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு இருபது சாங்கா சாம்பார் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த சாம்பார் வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இதோட ஒரே ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஜூஸியாக வதங்கட்டும். இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். இதில் ஒரு அரை ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூனு, அப்புறம் தேவைப்பட்டால் நம்மளுக்கு வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பெரட்டி வச்சுட்ட சிக்கனை போட்டுடலாம்.
இப்போ அதை நல்லா பிரட்டி விட்டுருங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் பிரட்டி விட்டுலாம். இப்போ நல்லா பிரட்டி வச்சாச்சு. இப்போ இதோட நமக்கு வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிடலாம். ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கன் வேகணும். இப்போ நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வெந்து இந்த தண்ணிலாம் வற்றி வரணும். அப்பப்போ இடையில கிண்டி கிண்டி விட்டலாம். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சுருங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க, வேகட்டும். இப்போ திறந்துட்டு கிண்டி விட்டலாம். இதோட ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு. இப்போ உப்புலாம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அந்த மசாலா இல்லையே, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த மிள மிளகு எல்லாம் கரெக்டாக இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம். திருப்பி மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா தண்ணி வற்றி சிக்கன் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இது மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவிடலாம்.
ஓகே.
அவ்வளோதான், chicken pepper fry ready.
Ready.
உனக்கு பிடிக்குமா?
Yes.
Yes, you Lyca?
Yes.
இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஓகேயா?
ஓகே.
இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா ரசம் சாத்து
Jain Samayal.
இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, அப்புறம் வந்து பருப்பு தாளிச்சிட்டு அது தொட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். பழைய சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக அதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி கூட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க இந்த பெப்பர் ஃப்ரையை, சிக்கன் பெப்பர் ஃப்ரையை நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.